ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே சேர்ந்து தலித் சமுதாய மக்களை புறக்கணிக்கிறாங்க. அப்ப கூட இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் வாய் திறக்கிறது கிடையவே கிடையாது. உங்களுக்கு எந்த விதத்தால நாங்க குறைஞ்சு போயிட்டோம், நாங்களுமே உங்களுக்கு சரிசமமானவங்க தான் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு ஈராயிரம் ஆண்டு காலமாக இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓன் ஜாதியை விட ஏன் ஜாதி மேல் ஜாதி அப்படின்னு சொல்லி இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எங்கேயும் சொல்லவே இல்லை. மாறாக உனக்கு நான் சரிசமம் அப்படின்றதான் இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நாமெல்லாம் தமிழ்குடி என்று சொல்லுகின்ற இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற எந்த ஒரு கட்சியுமே இது நாள் வரைக்கும் தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது, படுகொலைக்கு உள்ளாக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கு வந்து ஒரு போராட்டம் கூட பண்ணது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மத்தியில தான் ஒரு ஊரே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களை அப்படி மொத்தமா புறக்கணிச்சு வச்சிருக்காங்க. அது எந்த ஊரு, அந்த ஊர்ல என்ன பிரச்சனை நடக்குது, எப்படி தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களை வந்து புறக்கணிச்சு வச்சாங்க அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம்.
சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களை புரட்டி பார்த்துருந்தப்போ ஒரு முக்கியமான செய்தி என்னுடைய கண்களில் தென்பட்டுச்சு. யாருக்கு இது முக்கியமான செய்தியோ இல்லையோ, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செய்தி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டராம்பட்டு என்று சொல்லப்படுகின்ற ஊர், அந்த ஊருக்கு அடுத்து இருக்கிற ஊர் தான் தென்முடியனூர் என்று சொல்லப்படுகின்ற ஊர். அந்த ஊரில் முத்துமாரியம்மன் கோவில் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோவில் வந்து இருக்குது. அந்த கோவிலுக்குள்ள தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது. அவங்க உள்ளே போய் வழிபட முடியாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீண்ட நெடிய நாட்களாகவே இந்த கோவிலுக்குள்ளே போய் எப்படியாச்சும் பொங்கல் வைக்கணும், இந்த சாமியை வழிபட வேண்டும் என்று அவங்க ரொம்ப நாளாகவே போராடி இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, அன்றைய தினத்தில் கலெக்டராக இருந்த முருகேஷ் என்று சொல்லப்படுகின்ற நபர்கிட்ட போய் அவங்க பெட்டிஷன் கொடுக்குறாங்க. நாங்களும் இந்த கோவிலுக்குள்ளே போகணும், நாங்களும் பூஜை பண்ணணும், நாங்களும் என்ன பண்ணால் பொங்கல் வைக்கணும், முத்துமாரியம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க தங்களுடைய ரைட்ஸை வந்து கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, கலெக்டர் வந்து அந்த மனுவை பரிசீலனை பண்ணிட்டு கலெக்டரும் அதே மாதிரி எஸ்பி அவர்களும் என்ன பண்ணுறாங்க, பாதுகாப்போடு இந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களை கோவிலுக்கு உள்ளே கூட்டி போய் வழிபட வைக்கிறாங்க, பொங்கல் வைக்க விடுறாங்க. அதாவது இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்திருக்காங்க. அவங்க வந்து தனி தனிப்பட்ட முறையில் அவங்க எதுவுமே செய்யவில்லை. இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி எல்லா கோவிலுக்குள்ளேயுமே எல்லா மக்களுக்குமே இப்போ ரைட்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? உடனே இந்த வீடியோ பார்க்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது எப்படி ஆண்டாண்டு காலமாக பாரம்பரியம் பாரம்பரியமாக நாங்கள் கட்டி வச்ச கோயில், கிடையாது. அந்த கோவில் வந்து இந்து அறநிலையத்துறை என்று சொல்லப்படுகின்ற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்ட கோவில். ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து யாருடைய தனிநபர் கோவிலும் கிடையவே கிடையாது. இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அறநிலையத்துறை என்று சொல்லப்படுகின்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர்ற கோவில் இந்த கோவில். அதனால் அந்த கோவிலுக்குள்ள அரசாங்கத்தினுடைய கோவில்கள் வந்து யார் வேணாலும் போகலாம். உங்களுடைய சமூக கட்டமைப்பு எதுவுமே இங்கே ஈடுபடவே ஈடுபடாது. ஸோ அந்த எஸ்பியும் கலெக்டர் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய டியூட்டியை கரெக்டான முறையில் பார்த்துருக்காங்க. சரி வாங்க நாங்கள் உங்களை கூட்டி போகிறோம், ஏன்னா வந்து ரைட்ஸ் இருக்குது, இது வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் வர கோவில் வாங்கன்னு சொல்லி உள்ளே கூட்டி போயிருக்காங்க. உள்ளே கூட்டி போய் வழிபட வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க உள்ளே கூட்டி போனாங்க இல்லையா, அந்த கூட்டி போனதுலேருந்து காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் கோவில் அறநிலையத்துறை துறையை சார்ந்தவர்கள் கோவிலை திறந்துடுவாங்க, எல்லாரும் போய் வழிபடுவாங்க. அதேமாதிரி சாயங்காலமும் ஒரு ரெண்டு மணி நேரம் கோவிலை திறந்து விட்டு உள்ளே போய் வழிபடுங்க அப்படின்ற மாதிரி உள்ளே போய் வழிபட விடுவாங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற இந்த ஒரு சில ஜாதி வெறியர்கள் இருப்பாங்க தெரியுமா, அதாவது இந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வெறியர்கள். இந்த மக்கள் வந்து கோயில்கள் உள்ளே போகிறதும் சரி, உள்ளேருந்து வெளியே வர்றதும் சரி, இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஜாதி வெறியர்கள். நான் ஒட்டுமொத்தமாக இருக்கிற எல்லா மக்களையும் சொல்லவே இல்லை. ஏன்னா அந்த மக்கள் இருக்கிற நிறையா ஜனநாயகவாதிகளுமே இருக்கிறாங்க, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தெரிந்த நபர்களுமே இருக்கிறாங்க, இந்து அறநிலையத்துறைனா என்ன அப்படின்ற விஷயத்தை தெரிந்த நபர்களுமே இருப்பாங்க இருக்கிறாங்க. அதுலேயே அந்த இடைநிலை ஜாதிகள்லேயே இருக்கிற ஒரு சில ஜாதி வெறிகள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க தான் வந்து இந்த தீர்மானிக்கிற இடத்துல இருப்பாங்க, இந்த நாட்டாம பண்ற இடத்துல இருப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மக்கள் உள்ள போயிட்டு வெளியே வராங்க இல்லையா, தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்கள், அவங்க உள்ள போயிட்டு வெளியே வர்றது இவனுக்கு பிடிக்காம இவங்க தனியாக ஒரு கூட்டத்தை போட்டு என்ன பண்ணிருக்காங்க, இவங்க தனியாவே ஒரு கோவில் கட்டிட்டாங்க. ஒரு தனியார் இடத்துல, ஒரு பட்டா இடத்துல அவங்களாவே ஒரு கோவிலை கட்டி, கடந்த தைப்பூசத்தன்னைக்கு அவங்களாவே ஒரு கோவிலை கட்டி, ஐயனா கோவிலை கட்டி அவங்களாவே வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அந்த இடைநிலை ஜாதியை சார்ந்த ஜாதி வெறியர்கள் நீங்க செய்யறது தப்புடா அப்படின்னு சொல்லுவதற்கு கூட ஆட்கள் இல்லை. இங்கே வந்து ஆட்கள் இல்லை, போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற மக்கள் யாருமே தயாராக இல்லை. டே நீங்க செய்யறது தப்பு, அந்த கோவில் வந்து இந்த அறநிலையத்துறைக்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் யாரு வேணாலுமே அந்த கோவிலுக்குள்ள போறதுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஜாதி வெறியர்களுக்கு தன்னுடைய தவறை சுட்டி காட்டுவதற்கு கூட இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் தயாராக இல்லை. போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தயாராக இல்லை. அவனும் தமிழ் குடி தானே, அந்த தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களுமே தலி தமிழ் குடிகள் தானே, அவனுமே உன்னுடைய தமிழ் குடிகள் தானே. அப்ப சக தமிழ் குடியை வந்து அந்த கோவில்களை விடுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு கூட இந்த நாட்டில் இருக்கிற இந்த போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு வந்து இல்லை, அறிவு இல்லை. சரி, இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் தான் ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியா மாறி போயிட்டாங்க. ஏன்னா அந்த போலி தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே குடிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜாதியை வந்து ஆதரிக்கின்ற நபர்கள். ஜாதி எல்லாமே இருக்குடா, அது எல்லாமே குடிகள்டா, அது எல்லாமே தமிழினத்தினுடைய ஒரு அடையாளம்டா, ஜாதி என்று சொல்லப்படுவது தமிழினத்தினுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி தான் இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே அரசியல் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அவங்க வந்து தயாரா இருக்க மாட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த போலி பறையர் அமைப்புகள்ன்ற பேர்ல ஒரு சில பேர் திரிறாங்க தெரியுமா? போலி பறையர் அமைப்புகள்ன்ற பேர்ல ஒரு சில பேர் அவனுமே வந்து நானும் தமிழ் தேசியவாதி தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரிறாங்க இல்லையா? அந்த நபர்கள் எங்க போனாங்க? இந்த மக்கள் இன்னைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களே, இந்த மக்களுக்காக ஆதரவாக களத்தை இறங்கினாங்களா? கண்டன குரல் பதிவு பண்ணாங்களா?
பதிவு பண்ணவே இல்லை. ஸோ இங்க ஜாதி ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோட்பாட்டை மையப்படுத்தினா மட்டும்தான் எல்லாருமே சமம்னு சொல்லி பார்ப்பானுங்க. அதை விட்டுட்டு தமிழ் தேசியம் என்ற பேர்ல இல்லாட்டி வந்து சுயசாதி பெருமை பேசிட்டு திரிஞ்சாங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா, ஓன் குடிக்கு ஒரு பெருமை இருக்கு நீ பேசு, ஓன் குடிக்கு ஒரு பெருமை இருக்கு பேசு, ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு தெரியுமா, உன்னோட ஏன் குடி பெருசா என்னோட ஓன் குடி பெருசா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாமே கொண்டு போய் கடைசி எங்க நிப்பாட்டுவாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியை தான் போய் நிற்பாங்க. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ஜாதி பெருமையை பேசுவதற்கான காரணங்கள் என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். என்னுடைய ஜாதி வந்து உன்னுடைய ஜாதியை விட உயர்ந்த ஜாதி, என்னுடைய ஜாதி உன் என்னுடைய குடி உன்னுடைய குடியை விட உயர்ந்த குடி. இந்த ஒரு பெருமை என்று வருகின்ற பொழுது ஒருத்தனை விட நான் உயர்ந்தவன் காட்டுவதற்காக தான் இந்த பெருமை என்று சொல்லப்படுகின்ற விஷயத்தை பேசுவானுங்க. பெருமை எதுக்கு பேசுறானுங்க? ஒன்னொன்னு நான் பெருசுடா அப்படின்னு சொல்லுவது தானே. அப்ப இந்த தமிழ்நாட்டில் குடிபெருமை பேசுறாங்க அப்படின்னா இந்த குடிபெருமை எல்லாமே எங்க போய் முடியும் அப்படின்னா, ஓன் குடி பெருசா ஏன் குடி பெருசா, கடைசி வரைக்கும் இந்த இடைவெளி இருந்துகிட்டே தான் இருக்கும். அவன் வந்து தன்னை நிரூபிப்பதற்காக அவன் பல்வேறு வகையான கட்டுக்கதைகள் எல்லாமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். அப்படி வந்த கட்டுக்கதைகள் தான் நாங்கள் வந்து சிவனுடைய மண்டையிலிருந்து பிறந்தான், இவருடைய காலில் இருந்து பிறந்தான், பாதத்திலிருந்து பிறந்தான், இடுப்புலேருந்து பிறந்தான், இப்படி மாதிரி வர்ணம் அமைப்பை வந்து ஏற்றுக்கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் குடிபெருமை என்று சொல்லப்படுகின்ற குடிபெருமை எங்கே போய் முடியும் அப்படின்னா இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் உடைய கைக்குழிகளாக தான் போய் முடியும். இப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, போலி தமிழ் தேசியவாதிகள் இதுக்கு எத்தனை பேர் குரல் கொடுத்தாங்க? குரல் கொடுக்க மாட்டாங்க, இனிமேலும் கொடுக்க போவது கிடையாது. அதே மாதிரி போலி பறையர் அமைப்பு என்ற பேரில் இருக்கிறவங்க, இல்லாட்டி சிவசாம்பவ குல பறையர்னு சொல்றாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கின்ற நபர்கள் இவங்க எல்லாமே இப்ப என்ன பண்ண போறாங்க? இவங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கும்னு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் இவங்களுடைய இலக்கு எல்லாமே இருக்கும். திமுக ஆட்சியில இப்படி நடக்குது, திமுக ஆட்சியில இப்படி நடக்குது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை, தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களை மட்டும் புறக்கணிச்சுட்டு ஒட்டுமொத்தமா எல்லா சமுதாய மக்களுமே ஒன்று சேர்ந்திருக்காங்களே, அப்ப அந்த இடத்துல திமுக போய் சொல்லிச்சா அவங்கள மட்டும் தனியா விட்டு நீங்க எல்லாமே ஒண்ணு சேர்ந்துக்கங்கடா அப்படின்னு சொல்லி திமுக போய் சொல்லிச்சா? கிடையாது. இந்த இடத்துல எது மெயினா ரோல் பிளே பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா சனாதனம். சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை தான் உளவியல் ரீதியாக அவனுடைய மூளையில் விதைக்கப்பட்டதன் விளைவாக நான் தான் உன்னோட உயர் ஜாதி, தலித் சமுதாயத்தை சார்ந்தவன் எல்லாமே கீழ் ஜாதி அப்படின்ற மாதிரி அவனுடைய சிந்தனைகளும் தூண்டி விட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய தலையாய எதிரி எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை தான் தலையாய எதிரியா இருக்க வேண்டும். ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சி சனாதன சிந்தனைகளை தான் வந்து கொள்கை கோட்பாடுகளாகவே வச்சிருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி சனாதன சிந்தனைகளை கொள்கை கோட்பாடுகளாக வச்சிருக்கு அப்படின்னா இந்த பறையர் அமைப்புகளால எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து கைக்கூலியாக வேலை பார்க்க முடியுது? இந்த போலி தமிழ் தேசியவாதிகளால எப்படி பறைய போலி தமிழ் தேசியவாதிகளால எப்படி இந்த பாரதிய ஜனதா கட்சி கைக்கூலியாக வேலை பார்க்க முடியுது? அப்ப நம்ம ஒளி நம்ம அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமே எதுன்னு பார்க்குறப்ப சனாதனம் தான். தயாரா இல்ல, இங்க யாருமே தயாரா இல்ல. அந்த இடைநிலை ஜாதியை சேர்ந்த ஜாதி வெறியர்களுக்கு தம்பி நீங்க செய்யறது தவறு, மக்களே நீங்க செய்யறது தவறு, ஏன்னா இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வர்ற கோவிலுக்குள்ள யாரு வேணாலும் போறதுக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவதற்கு இங்க மக்கள் இல்ல. மாறா அந்த ஜாதி வரியை பயன்படுத்தி அரசியல் லாபம் தேடுவதற்காக தான் எல்லாருமே தயாராக இருக்கிறாங்க. இதே விஷயம் தானே மேலவளவு நடந்துச்சு. மேலவளவு தொகுதி என்பது ஒரு தனித்தொகுதி. அந்த தனித்தொகுதியில் வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் போட்டி போட முடியும். இந்த விஷயத்தை அங்க இருக்கிற ஜாதி வெறியர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு ஆளுகள் இல்லை.
அன்னைக்கே ஒரு தலைவன் இருந்திருந்தான் அப்படின்னா எடுத்து சொல்லியிருப்பாங்க, எப்பா இங்க வாங்கப்பா, நீ நினைச்சாலோ நான் நினைச்சாலோ மாற்ற முடியாது, இது வந்து ஒரு சர்க்குலேஷன், ஒரு தொடர்ச்சியான வந்து சுழற்சி முறையில தான் வந்து பொது தொகுதி தனித்தொகுதியாக மாறும், தனித்தொகுதி பொது தொகுதியாக மாறும் அப்படின்ன மாதிரி சர்க்குலேஷன் முறையில தான் மாறும். அதனால் நீ நினைச்சாலோ நான் நினைச்சாலோ யாருனாலையும் தடுக்க முடியாது. இந்த தொகுதி என்பது மேலோட தொகுதி என்பது தலித் சமுதாயத்தை சார்ந்தவருடைய தொகுதி, அதனால இந்த வட்டம் நீங்க அமைதியா இருங்க, அடுத்த வட்டம் நம்ம தொகுதியாக வர்றப்ப நீங்க போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்கு கூட ஆட்கள் இல்லை, சொல்வது கூட ஆட்கள் இல்லை. இப்போ அந்த அளவுக்கு ஜாதி வரியை பயன்படுத்தி பாவம் அந்த மக்களை அந்த ஜாதி வரியை பயன்படுத்தி என்ன பண்றாங்க, அரசியல் லாபம் தேடுறதுக்கு தான் இங்க இருக்கிற சனாதனவாதிகள் எல்லாம் தயாரா இருக்கிறாங்க, இந்த ஜாதியவாதிகள் எல்லாமே தயாரா இருக்கிறாங்க. ஸோ அந்த ஜாதியவாதிகளுடைய தொடர்ச்சி தான் போலி தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற இன்றைய காலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இயக்கங்கள், அதே மாதிரி போலி பறையர் அமைப்புகளும் கூட. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கெல்லாமே தீர்வு அப்படின்னு வருகின்ற பொழுது இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டே இரண்டு சித்தாந்தம் தாங்க. ஒன்று சனாதன சித்தாந்தம், இன்னொன்று ஜனநாயக சித்தாந்தம். ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது அதில் எல்லா மக்களும் வருவாங்க, அதாவது சாதி ஒழிப்பு பேசுகின்ற நபர்கள் வருவாங்க, எனக்கு நீ சமம் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் எல்லாமே வருவாங்க. ஆனால் சனாதனம் என்று வருகின்ற பொழுது ஏன் குடி பெருசு, ஓன் குடி பெருசு, நீ ஒரு தமிழ் குடி, நான் ஒரு தமிழ் குடி, உன் தமிழ் குடியை விட ஏன் தமிழ் குடி ஒசந்த குடி அப்படின்ற மாதிரி இந்த ஜாதி பூர்வம் பேசி பேசி வர்றவங்க எல்லாமே சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனைக்குள்ள வருவாங்க. ஸோ இந்திய நாட்டை பொறுத்தவரை இரண்டே இரண்டு சனா இரண்டே இரண்டு கொள்கைகள், ஒன்று சனாதன கொள்கை, ஒன்று ஜனநாயக கொள்கை. எது ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்களே பார்த்துங்க. சனாதனத்தை ஒழிச்சா மட்டும்தான் நம்ம எல்லாருமே சமத்துவம் வாழ முடியும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.